இருபத்தி ஆறு லட்ச ரூபாயில மடத்துக்குளம் ஏரியால ஒரு வீடு ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. மொத்தம் வந்து நாலு புள்ளி எண்பத்தி மூணு சென்ட்டுங்க. பில்டிங் வந்து அறுநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிழக்கு வாசல் வீடு. வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து நியாயம் பேசுறதுக்கு திண்ணை, பழைய மாடல் பில்லர் டிசைனு, பதினாறுக்கு பதினொன்று சைஸில் ஒரு ஹாலுங்க. மேலே பார்த்துக்கோங்க, சீலிங் டிசைன் போட்டிருக்காங்க. அப்படியே எட்டுக்கு பத்து சைஸில் ஒரு குட்டியாக ஒரு கிச்சனு, எட்டுக்கு பத்து சைஸில் ஒரு பெட்ரூமுங்க, பதினொன்றுக்கு நாலு சைஸில் ஒரு ஸ்டோர் ரூமு. கீழே ஊற மொசைக்கல் போட்டுருக்குங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குமாக்கு. அப்படியே தர பார்த்தீங்கன்னா சும்மா பல பல பலன்னு இருக்குமாக்கு. சைடில் மேலே ஓர படிக்கட்டு, மேலே வந்துன்னு பாருங்க ஒரு ரெண்டு ரூமு. இது முன்னாடி வந்து அப்படியே சும்மா ஒரு ஹால் மாதிரி அப்படியே ஜன்னல் ஓப்பன் வச்சாலும் காத்தடிக்கும். இது ஒரு சின்ன ரூம் மாதிரி, பின்னாடி அப்படியே வந்து அலமாரி செட்டப் போட்டிருக்காங்க. மேலே வந்துட்டு உங்களுக்கு சிமெண்ட் ஷீட் ரூஃபிங். இது வெளியில சிட் அவுட் ஏரியா. அப்படியே பக்கத்துலேயே பாருங்க, இந்த இடத்துல டேங்க் வச்சிருக்காங்க, தண்ணி டேங்க். ஜலமூலையில தண்ணி தொட்டிங்க, ஏழு அடி ஆழம் மூணு அடி அகலம். இங்க பாருங்க, என்ற முகமே தெரியுது பாருங்க. ஆனா கண்ணாடியோட இருக்கு தண்ணி உள்ளுக்குள்ள பளிச்சுன்னு. ஏன் தெரியுது? நான் சாதாரண தண்ணி இல்லைங்க, அமராவதி தண்ணி, அதனால இப்படி தெரியுது. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு, வீடோட்டி தெக்கால இருபத்தோரு அடி ரோடு. ஆக மொத்தம் வந்து கார்னரான ஒரு சைட்டுங்க. வீட்டோட டிசைன் பாத்துக்கோங்க, அப்படியே சும்மா சூப்பரா இருக்குமாக்கு. அப்படியே கன்னி மூலையில வந்து இன்னொரு பெரிய வீடு கட்டுறதுக்கு இங்க இடம் விட்டுருக்காங்க. அக்னி மூலையில வந்து இந்த இடத்துல பாத்ரூம் இருக்குது, லெட்டின் பாத்ரூம். நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க, எப்பவுமே தண்ணி வந்துட்டே இருக்குங்க. இந்த வீடு கட்டி வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. மடத்துக்குளம் ஏரியால இடத்துக்கும் வீட்டுக்கும் மதிப்பு எல்லாம் சேர்த்து கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தாறு லட்சம் சொல்லிங்க. நீங்க யாராவது மடத்துக்குளம் ஏரியால வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டை நீங்க தாராளமா வாங்கலாங்க. பிடிச்சிருந்த வீடியோ நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, முடிச்சு போடலாங்க.